ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தின் முதல் பகுதியை இந்த மாதம் நம்முடைய சபையை பார்த்து நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு வாக்கு தத்தம், பலப்படுத்துகிற வார்த்தை, பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன். பயப்படவே பயப்படாதீங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. சில நேரம் ஏதாவது ஒரு காரியம் நடந்திருக்கும், அதனால நம்ம பயந்து கொண்டே இருப்போம். இல்லை என்றால் ஏதோ ஒரு காரியம் நடக்க போகும், அதற்கு முன்பாக ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கலாம். அப்போ ஏதோ ஒன்று ஆண்டவர் இந்த மாதம் நம்மளை பார்த்து பேசுகிறார். ஏதோ ஒரு சம்பவித்த காரியத்தை குறித்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு ஒருவேளை பயந்து கொண்டிருக்கலாம். இல்லை என்றால் இந்த மாதத்தில் ஏதோ ஒன்று சம்பவிக்க கூடும், அதற்கு முன்பாகவே கர்த்தர் உங்களையும் என்னையையும் சபையும் காத்து பலப்படுத்துகிறார். நீங்க பயப்படவே பயப்பட தேவையில்லை, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்துல பணக்காரனோ செல்வாக்கு நிறைந்தவர்களோ பணபலம், பதவி பலம், ஆள்பலம், அரசியல் பலம், அதிகார பலம் நிறைந்தவர்கள் நம்ம கூட இருக்கும்போதே அவர் இருக்கார் பார்த்துக்குவார்னு சொல்லுகிற உலகம் இந்த உலகம். ஆனால் அதை விட என்னை உண்டாக்கின, என்னை விட்டு விலகாத, என்னை விட்டு கைவிடாத ஒருவர், என்னை விட்டு எப்போதும் பிரியாத ஒருவர் என்னை பார்த்து சொல்லுகிறார், நீ எதை குறித்தும் பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்பதாக. அல்லேலூயா. எப்போதும் கர்த்தர் நம்ம கூடவே இருக்கிற நல்ல ஆண்டவர் நமக்கு உண்டு. ஆமென், ஆமென். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்தால், ஆண்டவர் இந்த காரியம் நடந்த பின்பு ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமாகி, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருப்பேன் என்று கர்த்தர் ஆபிரகாமை பலப்படுத்துகிறார். நீ ஏன் பயப்படுற? 14ஆம் அதிகாரம் முழுவதும் யுத்தத்தை பண்ணி ஜெயித்து சத்துருக்கள் கொண்டு போனதை எல்லாவற்றையும் திருப்பி இருக்கிறார் ஆபிரகாம். ஆனா அவ்வளவு பெரிய ஜெயம் பெற்றவரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத அப்படிங்கிறாரு. அப்ப சத்துருவை பார்த்து அவருக்கு பயம் இல்லை. என்ன ஒரு பயம்? ஒவ்வொன்னா செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில வாக்குத்தத்தம் மட்டும் இன்னும் நிறைவேறவே இல்லையே. இத்தனை வருஷம் ஆயிட்டு அவருக்கு நன்மை செய்றீங்க, இல்லைன்னா என்னை கொண்டு இன்னொரு ஆளுக்கு நன்மை செய்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில மாத்திரம் இன்னும் வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, இப்படியே விட்டுருவீங்களா ஆண்டவரேன்னு ஆபிரகாமுக்குள்ள நினைப்பு இருக்குல்ல, அதே நினைப்பு தான் நமக்குள்ளும் வருது. எல்லாருக்கும் என்ன கொண்டெல்லாம் செய்றீங்க நன்மைகள், என்னை வைத்து அநேகருக்கு அற்புதம் செய்றீங்க, என்னை வைத்து அநேகருக்கு விடுதலை கொடுக்குறீங்க, நான் ஜெபிச்சா எனக்கு ஒரு விடுதலை வர்றதுக்கு தாமதமாகிறது, என் வாக்குத்தத்தம் இன்னும் என் கண்களிலே காணவில்லை, பார்க்கவில்லை, சுதந்திரிக்கல, ஆனா மற்ற எல்லாருக்கும் என் கண்ணு முன்னாடி செஞ்சுட்டே வாரீங்களே, எனக்கு எப்ப ஆண்டவரே செய்வீர்கள் என்று ஒரு பெரிய பலவீனம், ஒரு பெரிய வேதனை, எப்படி ஒரு தனிமையில நின்று கொண்டிருக்கும் போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமாகி சொன்னது போல சபையை பார்த்து சொல்லுகிறா, பல பேருக்கு செய்த ஆண்டவர் இன்னும் உங்களுக்கு செய்யலையே, தாமதிக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமா இருப்பார். ஆமென், அல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்துல அங்கே ஈசாக்கு ஏசேக்கு சித்னா என்கிற ஒரு பெரிய போராட்டம். 24ஆம் அதிகாரம் வரும்போது அங்கே 23, 22 அதற்கு முந்தின வசனங்கள் எல்லாம் ஒரே வாக்குவாதங்கள், சண்டைகள். துறவை தோண்டுகிறான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அங்கே துறவை தோண்டுகிறான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அங்கெல்லாம் வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்தது, ஆனா விட்டு கொடுத்தான். 24ஆம் வசனத்துல ஆண்டவர் ஈசாக்குக்கு தரிசனமானாரா. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாத, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஈசாக்கு, உன்னை சுத்தி வாக்குவாதம் நடக்குதா? உன்னை சுத்தி சண்டைகள் நடக்கிறதா? நீ செய்வதெல்லாம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரு, ஆனா உன் கூட போராடிக்கிட்டே இருக்கிறார்களா? உன் கூட, உன் பக்கத்துல, உனக்கு மத்தியில, உன்னோடு போராடி கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியில உனக்கு நன்மையை சுதந்தரிக்க முடியாமல் இருக்குமானா? ஆவியானவர் இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியான உங்களோடு சொல்லுகிறார். உங்க குடும்பத்துல உங்களோடு பல பேர் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுடைய சொந்தத்துல உங்களோடு பல பேர் போராடலாம். உங்க வீட்டுக்குள்ள பல பேர் போராடி கொண்டிருக்கலாம். உங்க வியாபாரத்துல உங்களோடு பல பேர் போராடலாம். ஆண்டவர் இந்த மாதம் உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார், பயப்படாத, நான் உன் கூட இருந்து உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்பதாக. அல்லேலூயா. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். வேதம் இப்படி சொல்லுகிறது, அங்கே எலிசாவை குறித்தும் அவனுடைய வேலைக்காரனை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை சுற்றிலும் சத்துருக்கள் சூழ்ந்து நின்றபோது வேலைக்காரனுடைய கண்கள் தெரிந்ததெல்லாம் நம்மை சுற்றி சத்துருக்கள் நிற்கிறார்கள், நம்மை சுற்றி வெள்ளம் போல சத்துருக்கள் வந்து நிற்கிறார்கள், இனி ஒண்ணுமே செய்ய முடியாது என்கிற சூழ்நிலை வந்தபோது எலிசா ஒரே ஒரு சின்ன ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, இவனுடைய கண்களை கொஞ்சம் திறந்து அருளுவீராக. 16ஆம் வசனம், அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அல்லேலூயா சொல்லுங்க. உலகத்துல இருப்பவனை காட்டிலும் நம்மோடு இருக்கிற தெய்வம் பெரியவர், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர், என் கூட இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தெய்வம், என் கூட இருக்கிறவர் செங்கடலை பிளந்தவர், என் கூட இருக்கிறவர் எரிகோவை விழத்தள்ளினவர், என் கூட இருக்கிறவர் யோர்தானை பிரித்தவர், என் கூட இருக்கிறவர் வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குகிறவர், என் கூட இருக்கிறவர் 31 ராஜாக்களை 7 ஜாதிகளை அழித்தவர், என் கூட இருக்கிறவர் முடியாதவைகளை முடிய பண்ணுகிறவர், என் கூட இருக்கிறவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், என் கூட இருக்கிறவர் பூமியின் உருண்டையின் மீது வீற்றிருக்கிறவர், என் கூட இருக்கிறவர் வானத்தையும் பூமி உண்டாக்கினவர். ஆமென். நம்ம கூட இருக்கிறவர் அவ்வளவு பெரிய ஆண்டவர், விளையாட்டே கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து திரும்ப திரும்ப பேசுறார், பயப்படாதீங்க, எதை பத்தியும் யோசிக்காதீங்க, கர்த்தர் என் கூட இருக்கிறார். பக்கத்தில் பார்த்து தைரியப்படுத்தி சொல்லுங்க பார்க்கலாம், பயப்படாதீங்க. நல்லா ஷோல்டரில் கூட தட்டி பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, எதை குறிச்சும் பயப்படாதீங்க. என்ன ஆயிரும்னு பயப்படுறீங்களா? வேலை, பிஸ்னஸ்ஸு, குடும்பம், பிள்ளை, கல்யாணம், குழந்தை, எதை குறித்தும் பயப்படாதீங்க. ஏசப்பா நம்ம கூட இருக்கிறா. ஹல்லேலூயா. உலகமே இல்லை, எல்லா சத்துருவின் சேனையே எழும்பினாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். தரித்து நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நாம் பார்ப்போம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நீ பயப்படாதேன்னு பேசுவார், கூட இருக்கிறேன்னு. திரும்பி பார்த்தா 13ஆம் வசனம் பின்பகுதி பாருங்க, பயப்படாதே, நான் உன் வலது கையை பிடித்து சொல்றார், நான் உனக்கு துணை நிற்பேங்கிறார். 14ஆம் வசனம் பாருங்க, பயப்படாத யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, ஏன் பயப்படுற? நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் தான் சொல்றேன் அப்படிங்கிறார். நான் உங்களை பார்த்து மேடையில் நின்று பயப்படாத அப்படின்னு சொல்றதுக்கும் கீழே வந்து சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆமென். நார்மலாக பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஊழியக்காரங்கிட்ட விசுவாசிகள்கிட்ட எப்பயுமே ஒரு வார்த்தை உண்டு, பார்த்துக்கலாம், ஜெபம் பண்ணிக்கலாம். எப்போ பார்த்தாலும் சொல்லுவோம், ஜெபம் பண்ணுவோம். என்கிட்டலாம் நீங்கள் எப்போ வந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் நடத்துவார். இதுதான் அடிக்கடி சொல்லுவோம். ஆமென். ஆனால் நம்மளை பார்த்து இந்த மாதம் வசனம் சொல்லுகிறது, வார்த்தை பேசுகிறது. கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார், பயப்படாதீங்க. வியாதியை குறித்து உலக மனுஷனுக்கு எல்லா காரியத்தை குறித்து பயம் இருக்கு, பயங்கர பயம் இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதை விட இருக்கு. உலக மனுஷன் ஒரு பல காரியத்தில் பயப்படுறான்னா, தேவ பிள்ளைகளுக்கு எல்லாம் இருக்கு, ஆனாலும் என்னவும் இருக்கு, பாவம் செஞ்சிருவோமோன்னு ஒரு பயம் இருக்கு, விழுந்துருவனோன்னு ஒரு பயம் இருக்கு, வியாதி வந்துருமோ எனக்கு வந்துருமோன்னு ஒரு பயம் இருக்கு. இந்த கொரோனா டைம்லலாம் கொஞ்சம் மூச்சடைச்ச மட்டும் எனக்கு ஏதோ இருக்குமோ பயமே மனுஷனை கொன்றுச்சே பாதி பேரை. இல்லை, பயம் பல பேருக்கு பல பயம். மரண பயம் சில பேருக்கு என்ன பயம்? மரண பயம். சில பேருக்கு என்ன செய்ய போறோம் அடுத்த மாதத்தை குறித்த ஒரு பயம், கையில் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற பயம். இந்த பயங்கள் எல்லாம் வரும்போது ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதீங்க, நான் உன் கூட இருக்கிறேன் என்பதாக. தாவீதால எப்படி சொல்ல முடிஞ்சு? ஒரு பெரிய கோலியாத்து வந்து பட்டயத்தோட ஈட்டியோட பரிசை பிடிக்கிறவனோட 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் நின்ற போது, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாயானால் நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தில் நான் வரேன், என் கூட அவர் இருக்கிறார் என்கிற தைரியத்தில் வருகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. எதை குறித்தும் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. பயம் வரும்போது ஒன்று செய்ய வேண்டும். நீங்கள் என்ன செய்யணும்? அவரை நீங்க நம்பணும். சொல்லுங்க. பயம் எல்லா மனிதனுக்கும் சூழ்நிலையில வரும், எப்படியாவது வரும். அப்போ ஒரு பயம் நம்மளை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்ம செய்ய வேண்டியது என்ன? சங்கீதம் 56:3 சொல்லுகிறது, நான் பயப்படுகிற நாளில என்ன செய்வேன்? நான் உண்மைதான்ப்பா நம்புவேன். நான் பயப்படுற ஆள் தான். சூழ்நிலையை பார்த்து சில நேரம் பயப்படுறேன், என்ன ஆயிருமோன்ற ஒரு பயம் இருக்கு எனக்குள்ள. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, என் கூட நீங்க இருக்கிறீங்க, அதனால நான் உம்மை நம்புவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான்.
சங்கீதம் 62:8 வாசித்து பாருங்கள். ஜனங்களே அவரை நம்புங்கள் எக்காலத்திலும். அல்லேலூயா சொல்லுங்க. எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவரைத்தான் நம்ம நம்பணும். ஆமென் சொல்லுங்க. பயம் இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது இந்த மாதம் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், முதல்ல நம்பிக்கை அவர் மேல வைங்க. பயப்படும் போது நான் அவரை நம்புவேன், ஏசப்பா நீங்க எங்க கூட இருக்கீங்க. ரெண்டாவது அவரை கூப்பிட வேண்டும். சொல்லுங்க அல்லேலூயா. சங்கீதம் 34:4. முதல்ல நான் அவரை நம்பணும். ரெண்டாவது சொல்லப்பட்ட, நான் கர்த்தரை தேடினேன், அவர் செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். நான் நம்புவேன் முதல்ல அவரை. ஏசப்பா நீங்க எங்க கூட இருக்கீங்க, நான் பயப்பட மாட்டேன், என் பயத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பீங்க. ரெண்டாவது நான் அவரை கூப்பிடணும். ஆண்டவரே, இந்த பயத்தின் நேரத்தில், இந்த போராட்டத்தின் நேரத்தில் நான் மனுஷனை தேடக்கூடாது, மனுஷனை தேடி ஓடக்கூடாது. எனக்கு வர்ற சூழ்நிலைகளில், பயம் வருகிற காலங்களில் நான் உம்மை நம்புகிறது மாத்திரம் இல்லை, உம்மை தான் நான் என்ன செய்வேன், கூப்பிடுவேன். உன்னை தான் நான் கூப்பிடுவேன். சங்கீதம் 27:1 பாருங்கள். அவர் என் கூட இருக்கிறாராம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? முதல்ல நம்பணும், ரெண்டாவது கூப்பிடணும், மூணாவது அறிக்கை பண்ணணும். ஆமென் சொல்லுங்க. மூணாவது என்ன செய்யணும்? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. நான் பயப்படுகிற நாளில் அவரை நம்புவேன். நான் பயப்படுகிற நாளில் நான் அவரை கூப்பிடுவேன். நான் பயப்படுகிற நாளில் நான் அறிக்கை பண்ணுவேன். நான் அஞ்ச மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர். நான் யாருக்கும், கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர், யாருக்கு அஞ்சவே மாட்டேன். சங்கீதம் 27:3 பாருங்க. எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதுல நான் நம்பிக்கையா இருப்பேன், நம்பிக்கையா இருப்பேன். என் நம்பிக்கை அவர்தான். நான் அவரை நோக்கி கூப்பிடுவேன், நான் அறிக்கை பண்ணிட்டே இருப்பேன், நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் கூட இருக்கிறவர் உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் என்னோடு இருக்கிறவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா.
ஆமென். சில நேரம் நம்ம கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதையே என்ன செஞ்சிடறோம்? மறந்தே போயிடுறோம். இருக்காரா அப்படிங்கிறதையே மறந்து போய் விடுகிறோம். மறக்கக்கூடாது. நம்ம கூட எப்போ வரை இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். மத்தேயு 28 எப்போ வரை இருப்பேன்னு இருக்கிறாரு? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களுடைய கூட இருக்கிறேன். ஒரு 2 மாதம் உன் கூட இருக்கேன் சொல்ல மாட்டார். இந்த 10வது மாதம் மட்டும் அவன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு போக மாட்டார். பயப்படாத, அவன் கூட இருக்கேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன், அதனால் 10ஆம் மாதம் மட்டும் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுவோம் சேர்ந்து, 11ஆம் மாதம் நீயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. ஆமாம், கொஞ்சம் வருஷம் வாழ்ந்துட்டு கொஞ்சம் வருஷம் ஜீவிச்சுட்டு, ஏம்மா உன் கூட வாழ்ந்துட்டேம்மா போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு புருஷன் மனைவியை விட்டுட்டு போகிற மாதிரி மனைவி புருஷனை விட்டுட்டு போகிற கதை தான் இந்த உலகத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தில் யாரும் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஏசப்பா முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நம்ம கூட இருப்பார். ஆமே. ஆனா நமக்கும் சில நேரம் என்ன ஆயிடுது, நம்ம கூட அவர் இருக்கிறாரா அதையே என்ன செஞ்சிடறோம், மறந்துடுறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்கள், 24-லிருந்து 26 வசனம் வரைக்கும். இயேசு அந்த படகில தான் இருக்கிறார் என்பது சீஷர்களுக்கு நன்றாகவே தெரியும். அது அலைகளினாலே மூடப்பட்டத்தக்கதாய் கடலின் பெருங்காற்று உண்டாயிற்று. அவரோ என்ன செய்து கொண்டிருந்தார்? அவரை நித்தரன்னா சைலண்டா இருக்கிறாருன்னு அர்த்தம். நீங்க இந்த டைம்ல என்ன செய்றீங்கன்னு பார்ப்பாரு. இந்த பிள்ளை நம்மளை நம்புதா, நம்மளை கூப்பிடுதா, அறிக்கை பண்ணுதான்னு ஆண்டவர் சைலண்டா பார்ப்பாரு. ஆமா, இயேசு நம்ம கூட இருக்கிறதையே சீஷர்கள் மறந்தது போல நாமும் சில நேரம் மறந்து விடுகிறோம். இயேசு எழும்பி வந்துட்டு என்ன சொன்னார்? அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று எழுந்து காற்றையும் கடலையும் என்ன செஞ்சாரு? மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஏசப்பா உங்க கூட இருக்கிறதே நீங்க சில நேரம் ஆமா நம்புறதில்லை, அறிக்கை பண்றதில்லை, கூப்பிடுறதில்லை. ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த மாதம் என்னை நோக்கி கூப்பிடு, நம்பு, அறிக்கை பண்ணு, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். என்ன காற்று, கடல், என்ன அலைகள், என்ன வெள்ளங்கள் மோதி வந்தாலும் பயப்படாதீங்க, கர்த்தர் அதை அதட்டுவார். நீங்களும் அதை அதட்டி அமைதலாக்க உங்களாலையும் முடியும். விசுவாசிக்கிற உங்களாலையும் என்ன செய்யும்? ஆமென். 2 தீமோத்தேயு 1:7 சொல்லுகிறது, நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை.
தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. யோபு சொல்லுகிறார், நான் பயப்பட்ட காரியம் எனக்கு நேரிட்டது. கழுத காலையில் எழும்பி பிள்ளைகளுக்கு பலி செலுத்தினாலும் பயத்தோட தான் பலி செலுத்தியிருப்பான்னு நினைக்கிறேன். இல்லப்பா, பயப்படாத, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தரை நம்புங்க, கர்த்தரை கூப்பிடுங்க, கர்த்தரை விசுவாசிங்க. ஆமேன். அறிக்கை பண்ணுங்க, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எந்த சூழ்நிலைக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஆமேன். யோபு 3:25 பாருங்க. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. பயப்படாதீங்க. என்ன இப்படி சம்பவிச்சிருமோ, அப்படி ஆயிருமோ, என் பிள்ளை இப்படி ஆயிருமோ. என் கூட இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர். ஆமேன். ஒரே ஒரு வசனம் சொல்றேன். ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஏசாயா 43:2 பாருங்க. தண்ணீரை கடக்கும் போதும், கேட்கல, தண்ணீரை கடக்கும் போதும், ஆறுகளை கடக்கும் போதும், அக்னியில் நடக்கும் போதும். தண்ணீர் செங்கடல், ஆறு யோர்தான், அக்கினி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. இந்த மூன்று சூழ்நிலையிலும் கர்த்தர் அவர்களை ஒரு சேதமடையாதபடி கர்த்தர் அவங்க கூட இருந்திருக்கிறார். நீங்க எந்த தண்ணி வழியாக அந்த வருஷம் இந்த மாதம் போனாலும், எந்த ஆறுகள் வழியாக போனாலும், எந்த அக்கினி போன்ற சூழ்நிலை இருந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. அவர் உங்கள் கூடயே இருப்பேன்னு வாக்கு பண்றார். பயப்படாதீங்க. ஏசப்பா அதை நின்று கர்த்தர் நம்மளை நிரூபிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். நம்ம கூட ஏசப்பா இருப்பார். இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில பிதாவானவர் இயேசுவை குறித்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 10:38 ஆவியில் அபிஷேகம் பண்ணினார், அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. சரியா? தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இடையில வசனம் இருக்கு, தேவன் நல்லா இருக்குல்ல, இயேசுவோட யார் இருந்தாராம்? தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்து அப்படின்னு போடப்பட்டிருக்கிறார். அப்போ தேவன் இயேசப்பா கூடயுமே என்ன செஞ்சிருக்கிறாரு? இருந்திருக்கிறார். அவர் கூட இருந்ததுனால நன்மை செய்கிறார். கர்த்தர் மோசேயோட இருந்தார், யோசேப்போட இருந்தார், ஆபிரகாமோட இருந்தார், யாக்கோபோட சொல்றார் 28ஆம் அதிகாரம் ஆதியாகமத்துல, யாக்கோபு பார்த்து தலையில கல்லை வச்சு நித்திரை பண்ணும்போது, யாக்கோபே நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உன் தகப்பனாகிய ஆபிரகாம் ஈசாக்குக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை உனக்கு நான் கையளிப்பேன், நீ பங்கிட்டு கொள்ளுவாய், நீ சுதந்தரிப்பாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்றாரு.
அப்போ மோசேயோட, ஆபிரகாமோட, யோசுவாவோட, ஆமென், மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன் கூடயும் இருப்பேன்னு கர்த்தர் யோசுவாவோடு சொல்றார். தாவீதோடு இருந்தார், எல்லாரோட ஆண்டவர் இருந்தார். அப்போ இயேசு இந்த பூமியில வாழ்ந்தது போது பிதாவும் கூடயே என்ன செஞ்சிருக்கிறாரு? இருந்திருக்கிறார். அவர் இருக்கிறாருன்னு சொன்னா நமக்கு ஒண்ணு தெரியணும், அவர் எப்போது என் கூட இருக்கிறபடினால இயேசுவே சொல்றாரு, அவர் என்னை தனியாவே விடுறதில்லப்பா. நான் எப்போது அவருக்கு பிரியமானதையே செய்கிறபடினால பிதா என்னை தனியாகவே விடுகிறது இல்லை. இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஆனா நீங்க என்ன செய்யணும்? அவர் உங்களை விட்டு போகாம இருக்கணும்னா என்ன செய்யணும்? கேட்கல, பிரியமானதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்வீங்களா? ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? பிரியமானதை செய்யணும். வாசிக்கல, யோவான் 8:29. என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. என்னை தனியாவே விடுறதில்லை, அவரு என் கூடயே தான் இருக்கிறாரு. எப்போ கூட இருப்பாரு? பிதாவுக்கு பிரியமா. இந்த மாதம் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கு தெரியுமா? ஒன்று இருக்கு, பிரியமானதையே செய்யணும். அவருக்கு எது பிரியம்? அவருக்கு எது பிரியம்? ஆண்டவரே, இது உமக்கு பிரியமா? இது உமக்கு பிரியம் இல்லையா? நான் இங்கே போகிறது உமக்கு பிரியமா? இல்லைன்னா இது பிரியம் இல்லையா? இங்கே பாருங்க, உங்கள் கணவனுக்கு பிடிக்குது, மனைவிக்கு பிடிக்குது, உங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்குது, பெற்றோருக்கு பிடிக்குது, எனக்கு பிடிக்குது, சபைக்கு பிடிக்குதுன்னு செய்யாதீங்க. கர்த்தருக்கு பிடிக்குமா? ஆண்டவர் இதில் பிரியப்படுவாரா? நான் இதை செஞ்சால் ஏசப்பா ஆசைப்படுவாரா? அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு அவருக்கு பிரியமானவைகளையே செய்ய நீங்கள் அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை விட்டு போகவே மாட்டார். என்ன செய்ய மாட்டார்? 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்க கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார்.
அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால்
நீங்க அவரை கரெக்டா தேடினா உங்களுக்கு அவர் வெளிப்படுவார்.
உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டு விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார்.
நீங்க விட்டுருங்க அவரை, நீங்க அவரை விட்டா அவரை விட்டுட்டு போய்கிட்டே இருப்பார். ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டுக்கு, நான் கர்த்தரை தேடினால் அவர் எனக்கு தென்படுவார், நான் கண்டடைவேன். அவரோடு நான் இருந்தால் அவர் என்னோடு கூட இருப்பார். பிரியமானதை செய்தால் அவர் உங்க கூட இருப்பார். உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிட மாட்டார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.